வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நண்பர்களே, தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் டு வாசுதேவநல்லூர் போகிற ரோட்டு மேலே பதினெட்டு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. மிக அருமையான இடம். இதோ பாருங்கள், இது வாசு போகிற ரோடு. இந்த ரோட்டுக்கு மேலே சைடு பதினெட்டு ஏக்கர் நிலம். பக்கத்துலலாம் தென்னந்தோப்பு. இடத்த ஒட்டி ஊர் இருக்குது, ஊரை ஒட்டி தான் இடம். மிக அருமையான இடம். விலை பதினஞ்சு லட்சம் கேட்காங்க, குறைச்சி பேசிக்கலாம். தனி பட்டா பத்திரம் வரைபடம். நண்பர்களே, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதோ பாருங்கள், தோப்புக்கு பக்கத்தில் தான். நான் காமிக்க இடத்துல கிணறு போர் எதுவுமே கிடையாது, காலி இடம்தான். அந்த தோப்பு வரைக்கும் இருக்குது. ரெண்டாகவும் பிரித்து தரப்படும். ரெண்டு ஓனர் சேர்ந்து எடுக்கணும்னா எடுக்கலாம். இந்த பாருங்கள், கீழே சைடு ஊர், மேலே சைடு இடம். அந்த போர்டு தெரியுது பாருங்கள், அது சங்ஷனு. நாலு சைடு ரோடு பிரியுத இடம். பிரியுத இடத்துல மேலே சைட்டில் இந்த இடம் இருக்குது. மிக அருமையான இடம். நண்பர்களே, விட்டு விடாதீர்கள், இந்த இடத்த முடிங்க. இடம் வாங்குறவங்க வாங்க, இடத்த காமிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பேசுவோம். பாதியும் பிரித்து தருவாங்க. உங்களுக்கு கீழே சைடு ரோடு இருக்குது, வடக்கு சைடு ரோடு இருக்குது. உங்களுக்கு வடக்கு சைடு ஓரமாக வேணும்னாலும் பாதி பிரித்து தரலாம். கீழே சைடு ஓரமாக இடம் வேணுனாலும் பாதி பிரித்து கொடுக்கலாம். நண்பர்களே, வந்து இடம் பிடிச்சதுன்னா உங்களுக்கு டோசிங் பண்ணி இடத்த தெளிவு பண்ணி தந்துடுவோம். இதை பாருங்கள், இது கிழக்காணிக்கு போனோம்னா சங்கரன்கோயில், தெக்காணிக்கு போனோம்னா பெரியூர், அதில் மேக்கணிக்கு வந்தோம்னா வாசுதேவநல்லூர். நாலு முக்கு ஊருக்கு பக்கத்துலேயே தான் இடம் இருக்குது. இது ஒரு ரோடு, இது இடம், இதுதான் விற்கிது இடம். இடத்துக்கு வடக்கையும் ஒரு ரோடு இருக்குது. நண்பர்களே, மிக அருமையான இடம். தனி பட்டா பத்திரம் வரைபடம். இடம் வாங்குறவங்க கால் பண்ணிவிட்டு உடனடியாக வாங்க. புது வருஷம் பிறக்க போகுது. இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயருக்கு அட்ட அட்வான்ஸ் போடலாம். பாருங்கள், ஊரை ஒட்டியே இருக்குது. பிளாட்டுக்கோ விவசாயத்துக்கோ எதுக்குனாலும் யூஸ் ஆகும். நல்ல தண்ணி செழிப்பான ஏரியா. இதே ரோட்டில் கிழக்க நாங்கள் ஒம்பது ஏக்கர் இடம் முடிச்சு விட்ருக்கோம். அதில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாருங்கள், தோப்பை பாருங்கள். இதெல்லாம் பெரிய தோப்பு, பன்னெண்டு ஏக்கரு. இந்த தோப்புக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த இடம். வணக்கம்.